எம்மாடி பாத்திரம் விளக்குனேன்னா நல்லா பத்து போக விளக்கு. அப்படி பாத்திரத்தை செல்ஃபில் அடிக்க வச்சா பல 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 பலன்னு மின்னணும். இப்படிலாம் விளக்கக்கூடாது. துணி துவைக்கும் போது காலருக்கு நல்லா சோப்பு போடு. சோப்பு போட்டுட்டு அப்புறம் அந்த கா கால் இருக்கு பாரு, அது ஃபேன் பக்கம் கால், அதுக்கு நல்லா சோப்பு போடு. நீ நல்லாவே சோப்பு போட மாட்டேக்கு, அதான் அழுக்கு போக மாட்டேக்கு. பாத்திரமும் கழுவுற, துணியும் துவைக்கிற, ஏதாவது ஒரு வேலையை உருப்படியாக மொத பண்ணு. அந்த வேலையை ஒழுங்கா கற்றுக்கிட மாட்டேன். அத்தை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பசாம இருங்க. எனக்கு என்ன வேலை செய்யணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் சொல்லி எனக்கு செய்யணும்னு எனக்கு தெரியாதா? நானே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு இருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னால் நீங்கள் என்ன சொன்னீங்க? எம்மா நீ என் மகனை மட்டும் பார்த்துக்கோமா, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஏன்னா இப்போ உங்களுக்கு முடியல நான் செய்கிறேன்னா என்னை விடுங்க, நான் போட்டு செஞ்சு பழகுறேன், விடுங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எல்லாம் திருந்துவோம். ஆ திருந்த திருந்த பதினஞ்சு வருஷம் வந்து வந்து வந்தாச்சு, இன்னும் திருந்தவே மாட்டேக்கு. துணி துவைக்க தெரிய மாட்டேக்கு. அந்த துணியை விரிசி அலசினாதான் அழுக்கு போகும். அப்போ எதுக்கு வாஷிங் மிஷின் வாங்கி வச்சிருக்கீங்க? அழுக்கு போகணுக்காண்டி தானே வாஷிங் மிஷின். அது போகும், பசாம இருங்க. ஆ அப்பளம் பொரிச்சியே, அந்த அப்பளத்தில் எவ்வளோ எண்ணெய் தேங்கி இருக்குது. ஒழுங்கா அப்பளமும் பொரிக்க தெரியாது, ஒன்றும் செய்ய தெரியாது. அப்பளத்தை எண்ணெய் பொரிக்காம எண்ணெய் கா நல்லா காஞ்சதுக்கப்புறம் போடு, செவக்க வரும். அத்தை அது அப்பளம் செவக்க வராது, கருத்து வரும். ஆ திமிரா பேசாத, எது சொன்னாலும் மாமியார் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறான்னு. லெமன் சாதம், லெமன் சாதத்தை பாரு, உதிரு உதிரா இருக்கு. இப்படி உதிரு இருந்தா எனக்கு வயிறு வலி வரும், என்னால சாப்பிடவே முடியாது. சே எப்படியா இருக்கும் லெமன் சாதம். பொங்கல் போட்டிருக்கா, பொங்கலை பாரு, பொங்கல். ஸோ பொங்கல்னா குழஞ்சிருக்கு அத்தை. பொங்கல் வந்து குழஞ்சிருக்கணும், அதான் ருசியே. பொங்கல் எவ்வளோக்கு எவ்வளோ குழையுதோ அதான் ருசியாக இருக்கும். லெமன் சாதம் உதிரு உதிரா இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்குலாம் எங்கே தெரிய போகுது? ஆ நாங்களும் சமையல் பண்ணியிருக்கோம். என்னமா இவ தான் அதிசயமாக சமையல் பண்ண மாதிரி தான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா. எப்பப்பா இவ்வளோ சமாளிக்கவே முடியல. இட்லியை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருக்கலாம். எண்ணெய் விற்கிற விலையில எண்ணெயில் போட்டு இட்லியை பொரிச்சு எடுக்கலாமா? மொத அந்த இட்லியை பா நீனே தின்னு காலி பண்ணு. அடை தோசை என் மகனுக்கு லேசாக விட்டால் தான் பிடிக்கும். இப்படி மொத்தையாக விட்டு இப்படி கொடுத்தா அவன் எப்படி திம்பா? ஒரு அடை தான் திம்பா. நீ சுடுற அடை நீ தான் திங்கணும். எத்த அடை எனக்கு சுடவே வராதுங்கிற என்னை சுட சுடுனா என்னத்தான் சுட, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் செய்ய முடியும். மாங்காக்கு உப்பு பொடி வத்தப்பொடி வச்சு சாப்பிட வேண்டியதான் இல்லைங்களே, அதுக்கு இவ்வளோ கனமாக வச்சு சாப்பிடணும். ஐயோ அந்த அந்த வத்தப்பொடியை வேஸ்ட் பண்ணிடாதம்மா. நாளைக்கு குழம்பு செய்யும்போது அந்த குழம்புல போடுங்க. அத்தை தயவு செஞ்சு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கல்யாணத்துக்கு முன்னால் நான் எந்த வேலையும் செஞ்சு பழகலை. இப்போ நான் பழகிட்டு இருக்கேன்னா விடுங்க. சரி கல்யாணம் ஆன புதுசுல எனக்கு கொடுத்தீங்களா எந்த வேலையாவது? கொடுக்கல. அப்போ நீங்கள் என்னை செய்ய விடலை. இப்போ செய்யும் போது நான் மெதுவாக தான் கற்றுக்கிட்டு இருப்பேன். நான் ஒன்று என் பிள்ளை ஸ்டேஜில் நான் கரெக்டாக செய்ய ஆரம்பிச்சிடறேன், போதும் விடுங்க. தோசை லேசாக விடாத, அது காற்று அடித்தா பறந்து போயிடப்போகுது. நல்லா மெதுவாக ஊற்று. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கம்மா? எப்பா பாப்பாப்பா இவ்வளோக்கெல்லாம் ஏன்னா உன் பொண்டாட்டி ஒரு வேலையும் உருப்படியாக செய்ய மாட்டேக்கா. நான் சொன்னால் அவள் திருந்ததுக்கு அவள் கை திருத்ததுக்காண்டி தான் நான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அவள் என்னம்மா இப்படி செய்கிறா அப்படி செய்கிறீங்களா? சப்பாத்தி போட்டிருக்கலாம், சப்பாத்தி ரவுண்ட் ஷேப்பில் தானே வரும், அது ஏன் இப்படி போட்டிருக்கிறா? அத்தை சப்பாத்தி பிச்சு வாயில தான் போட போகிறோம். அது எப்படி போட்டால் என்னன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேக்க. உன் பொண்டாட்டிக்கு சொல்லி என்னையெல்லாம் புரிய வைக்க முடியலல்ல.
அவ ஒன்று செய்கிறா, இவ ஒன்று பேசுகிறா, எதிர்த்து எதிர்த்து பேசுகிறா. நம்ம கை திருத்ததுக்காண்டி தான் சொல்கிறோம், அதை புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்க. ஆக மொத்தம் மருமக்களை வந்து அஹ், கல்யாணம் பண்ணி கொடுக்குறது வீட்டு வேலைக்காண்டி இல்லை. அவங்களுக்கும் கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுங்க, அவங்களா செய்வாங்க. செஞ்ச வேலையை குறை சொல்லாதீங்க. ஒருத்தங்களை நீங்கள் குறை சொன்னீங்கன்னா அவங்களுக்கு செய்யவே இஷ்டம் வராது, அவங்க தப்பு தப்பாக தான் செய்வாங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.